அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். உலக செய்திகள், பட் நம்ம என்ன பார்க்க போகிறோன்றது உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இஸ்ரேல் ஈரான் அடுத்தடுத்த தாக்குதல்கள், அங்கே நடந்த சம்பவங்கள் என்ன, என்ன எஃப் தேர்ட்டி ஃபைவ் சுட்டு வீழ்த்தப்பட்டதா இல்லையா, அதற்கான சந்தேக விடைகளுக்கான பதில்களாக அந்த வீடியோ பதிவு அமையப் போகிறது. தாக்குதல்கள் கொஞ்சம் கூட குறையல, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்குது, மிரட்டலும் அதிகமாக அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் அந்த பரபரப்பான சூழ்நிலைகளாக போக போகிறோம். அது இல்லாமல் இன்றைக்கி ஈரான் வேறு அந்த மொசாத்தினுடைய ஒரு முக்கிய ஆயுதமில்ல ஒரு வெஹிக்கிள் ஒன்று கைப்பற்றியிருக்கிறோம், இனி தான் இருக்க போது சம்பவம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாமே, டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமே. வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஈரான் மீடியாவிலிருந்து மற்ற நிறையா மீடியா, ஈரான் தரப்பில் இருக்கக்கூடிய மீடியா எல்லாமே என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அப்படி எஃப் தேர்ட்டி ஃபைவ் சுட்டு வீழ்த்துறதா இருந்தால் இதுதான் முதல் முறை, உலக வரலாற்றில் முதல் முறையாக ஈரான் வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் சுட்டு வீழ்த்திருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி சுட்டு வீழ்த்துற மாதிரி இருந்திருந்தால் அந்த விமானங்கள் எங்கே விழுந்திருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சிரியாவில் விழுந்திருக்கும், அப்படி இல்லைன்னா அது கீழே ஈராக்கில் விழுந்திருக்கும். ஏன்னா அதுக்கான பதிவுகள் நம்ம Ravikumar somu சேனலில் நம்ம போட்டிருந்தோம் நம்ம. சரி, எந்த அடிப்படை ஆதாரத்தை வைத்து இன்ன வரைக்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் சுட்டு வீழ்த்ததா சொல்கிறாங்கன்னா, முதல் அடிப்படை ஆதாரம் இந்த ஒரு புகைப்படம். இந்த புகைப்படத்தை தான் ரொம்ப பெரிய அளவுக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு வட்டம் போட்டிருக்கு பாருங்கள், அந்த ஸ்டார் பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஸ்டார் பகுதி நார்மலாக எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல கீழேயும் கிடையாது மேலேயும் கிடையாது அந்த ஒரு சிம்பிள். ஸோ அதனால் பெரும்பாலும் இது என்ன சொல்கிறாங்கன்னா ஏஐ ஜென்ரேட்டர்னு சொல்கிறாங்க. இன்னும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய F thirty five A, F thirty five B, F thirty five C இதனுடைய எல்லா விங்ஸையும் மேலே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்டார் சிம்பிள் வந்து சைடில் தான் இருந்திருக்கும், இது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுவே ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க ஒன்று. இரண்டாவது ஒரு வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு ரொம்ப வைரலாக இருக்குது. இரண்டு வீடியோ பதிவுமே அடுத்தடுத்து போடுறேன். முதல் வீடியோ பதிவு அந்த கீழே விழுந்து எரிஞ்ச மாதிரி இருக்குல்ல, அது இன்னும் எந்த பகுதின்னு எனக்கு தெரியல. ஆனால் அதையெல்லாம் பார்க்கும்போது அது மிக் டுவெண்ட்டி நைனாக இருக்குமோ இல்லை எஃப் தேர்ட்டி ஃபைவ் இருக்கிறது வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரியும் அடுத்த சந்தேகங்கள் வந்து இருக்கிறது. ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அமைப்பு இல்லாதனால அந்த இடத்துல ஒரு சந்தேகம். இன்னும் அந்த வீடியோ பதிவு எங்கேருந்து எடுக்கப்பட்டது, பழசா புதுசா அது மாதிரி எதுவுமே இல்லை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்ததுனால அந்த ஒரு பதிவை வச்சு எஃப் தேர்ட்டி ஃபைவ் சுட்டு வீழ்த்ததாக சொல்கிறாங்க. மூன்றாவது பார்த்தோன்னா இன்னொரு வீடியோ பதிவு மேலே போகிற மாதிரியும் அப்படியே கட கட கடன்னு சொல்கிற மாதிரி அது வந்து ஒரு வீடியோ கேம்ஸ். அது அது வீடியோ கேமை எடுத்து இதில் மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. இது இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வரும்போதே இந்த வீடியோ பதிவு வந்தது, அதற்கு முன்பும் வந்தது. இந்த வீடியோ பதிவு நீங்கள் பெரும்பாலும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்தலத்தில் மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுவுமே பழைய வீடியோ, அதாவது ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோன்றாங்க. இன்று வரை அதாவது ஈரானால் கிளைம் பண்ணியிருக்காங்களா எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிளைம் பண்ணதை ஒரிஜினல் ஃபுட்டேஜ் மற்ற எதுவுமே கிடைக்கல. அதே மாதிரி பைலட் வந்து மேலேருந்து குதிச்சாங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்படி மேலேருந்து பாராஷூட் கட்டி இறங்கின அந்த பைலட் இன்ன வரைக்கும் ஈரானுக்குள்ளார கைது செடப்ப கைது செய்யப்படவில்லை. அது இன்னுமே பெண்டிங்காக தான் இருக்குது. மேபி கைது செஞ்சாங்கன்னா அது உறுதி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஸ்டில் now உறுதி இல்லை. இந்த மாதிரியான ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோ தான் பரவிட்டுருக்கு ஈரான் கிளைம் பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். நான் ஏதோ இது நம்ம சொல்கிறதுனால என்னுடைய விமானத்தை சுட்டு வீழ்த்துறதை நான் மறுக்கிற மாதிரியே நிறைய பேர் வந்து நினச்சிக்கிறாங்க. ஐயா இருக்கிற செய்தி இருந்தால் நான் ஏன் ஐயா சொல்லாமல் இருக்கேன் அப்படின்ற தகவலை ஒன்று சொல்லிடுறேன். மிகப்பெரிய இந்த யுத்த காலத்தில் ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் சுட்டு வீழ்ந்ததா இல்லையான்றதுல இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, கற்பனை செய்திகளுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை, அது முழுக்க முழுக்க ஃபேக்கான செய்தி, அப்படிலாம் எதுவும் சுட்டு வீழ்த்தப்படவில்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிஃப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இஸ்ரேல் வந்து ஒரே நேரத்தில் ஏமன் டார்கெட் வைக்கிறாங்க, பாலஸ்தீனத்தை டார்கெட் வைக்கிறாங்க, ஒட்டுமொத்த இஸ்லாமிக் வேர்ல்டே வந்து நம்மளோட ஒற்றுமையை சீர்குலைக்கிறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம ஒற்றுமை சேரலை அப்படின்னா நம்ம தலைவிதியை யாராலையும் மாற்ற முடியாது. அமைதி இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வழிகள் பிறக்காது, அடிக்க வேண்டியதான், ஈரான் பக்கம் ஸ்டாண்டு நிற்க வேண்டியதான்றாங்க. பிரான்ஸ் தரப்புல திடீர்னு பாகிஸ்தான் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்காங்க, ஏதோ அரசல் புரசலாக உதவி செய்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பாகிஸ்தான் ஈரானுடைய ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. பார்க்கலாம், இது ஒரு பெரிய திருப்புமுனை. இது குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி வந்து இது எதிர்ப்பு எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட். இப்போ அமெரிக்கா ஓடி வந்து என்ன சொல்ல போறாங்கன்றதை பார்க்கலாம். இப்போ உங்கள் மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், வரலனா கூட வர வச்சு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்புமே கூட. இந்தியாவோட நிலைப்பாடுகள் என்ன அப்படின்னா, இந்தியாவோட வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த பதிவு எனக்கு பிடிச்சிருந்தது, அது பாருங்க. ஒரு பக்கம் பைக்கில் இஸ்ரேலினுடைய காலும் இன்னொரு பக்கம் ஈரான் பக்கமும் வச்சிட்டார். ஏன்னா received call this afternoon foreign minister, இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் கிட்டையும் பேசியிருக்கிறாராம், அராச்சி அவர்கள்கிட்டயும் வந்து அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை பேசியிருக்கிறார். அப்படின்னா எங்களுக்கு ரெண்டு பேருமே இரண்டு நாடுகளுமே இரு கண்கள் மாதிரி, அதனால் நாங்கள் சேம் மனநிலையில தான் ரெண்டு பேருமே பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இது இந்தியானுடைய நிலைப்பாடு. ஏன் இது இந்தியாவுடைய நிலைப்பாடுன்னும் போது இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, காஷ்மீரில் மிகப்பெரிய ஒரு போராட்டங்க. இந்த போராட்டம் எதுக்குன்னா ஈரானுடைய கொடியை ஏற்றிட்டு பிடிச்சிட்டாங்க. ஹலே சுத்துங்களே கொடியே அப்படின்ற மாதிரி வந்து சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன சொல்ல வராங்கன்னா, அங்கே காஷ்மீரோட மக்கள் முழுமையாக இந்தியா ஈரானுக்கு ஆதரவளிக்க வேண்டும், இஸ்ரேலை எதிர்க்க வேண்டும். ஏன்னா இஸ்ரேல் இந்த அளவுக்கு தான் தோன்றித்தனமாக ஈரானுக்குள்ளே போயிட்டு கண்மூடித்தனமாக தாக்கல் நிகழ்த்துகிறது என்றால் இனியும் நாம் இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்க கூடாது, ஈரானுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற மாதிரிலாம் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் அந்த போராட்டத்தை களத்துக்கான வீடியோ பதிவும் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் அவங்க கிட்டலாம் ஒரே ஒரு கேள்வி தான், சப்போஸ் அமெரிக்கா உள்ள நுழைஞ்சு பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு ஆதரவாக ஈரானுக்கு எதிராக செயல்பட்டால் உங்களுடைய போராட்டம் பாகிஸ்தானுக்கு எதிராக இருக்குமா அப்படின்ற இன்னொரு இடத்துல இந்த இடத்துல கேள்வி வச்சிடுறேன் நான். பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் யுத்தம் வந்தது அப்படின்னா நீங்கள் யாருக்கு ஆதரவாக நிற்பீங்க? பாகிஸ்தான் இதே மாதிரி செயல்பண்ணால் அந்த அந்த ஒரு பதிலும் கிடைச்சது அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் இங்கே இருக்கும்போது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, அந்த பதில் அது அப்படியே இருக்கட்டும், அவங்கவுங்களோட நிலைப்பாடு, அது அவங்கவுங்களோட கொள்கை, ஏன்னா வேறு வழி தெரியல ஆத்தான்ற மாதிரி தான். இன்னொன்று, நான் அந்த ஐஎம்எஃப் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட், நம்ம சார்பு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கலாம். சும்மா சும்மா இந்த பதிவை போட்டு அங்கே நாட்டாமையோட கண்ணில் தென்படுற மாதிரி ஏன் வெளியிடுறீங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா மு முக்கியமான பதிவு போடுற மாதிரி இதை பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா இந்தியானுடைய ஆவரேஜ் குரோத் இந்தியா வந்து ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் அளவுக்கு அடுத்த ஆறு வருஷத்தில் வளர போகிறாங்க அப்படி இப்படின்லாம் போட்டு இந்தியா தான் ஃபாஸ்ட்டாக வளரப்போகுது அது இதெல்லாம் சொல்கிறாங்களே, இப்போ இது தேவையா? அதாவது இந்த செய்தியையும் இந்த ஐஏஇஎனுடைய ரஃபேல் கிராசி அவர்கள் செய்தியும் நான் ஒன்றா பார்க்குறேன். அந்த ரஃபேல் கிராசி என்ன பண்ணுவார், இந்த இஸ்ரேல் வந்து அணு உலைகள் மீது தாக்கல் நடந்துச்சுன்னா பெருசாக சேதாரம்லாம் இல்லை, நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, ரேடியேஷன்லாம் பெருசாக வரலன்னு சொல்லுவார். உடனே இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க, ஓடி வந்து ரெண்டு அடி அடிப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் எனக்கு ரிசல்ட் வரலன்னு வர அந்த மாதிரி செய்தி தான் இங்கேயும் நான் பார்க்குறேன். நான் இப்போ மேலே இருக்கிற நாட்டாம் பார்ப்பார், என்னப்பா அங்கே இந்தியா கிட்ட ஏதோ சத்தம் வருது, எல்லாரும் கிளப்ப வேண்டியதுதான், ஏதாவது பிரச்சனைன்ற மாதிரி தான். ஏன்னா உங்களுக்கு இந்த கலோபரத்தில் ஒரு செய்தியை நான் மிஸ் பண்ணிட்டேன். மியான்மாரில் நேற்று கூட அமெரிக்காவுடைய போர் விமானம் வந்து இறங்கப்பட்டதா சந்தேகத்துக்கிடமாக சொல்லப்படுகிறது. பங்களாதேஷில் உள்ள அமெரிக்காவுக்குன்னு தனி ஃபீல்டு வந்து ஒதுக்குறாங்க. அங்கே மியான்மாரையும் பங்களாதேஷையும் வச்சு பெரிய ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. இந்த இயர் எண்டுக்குள்ளரே பிளான் பண்ணிடுவாங்க. அவங்க ஒரு வருஷம் பிளான் பண்ணியிருக்காங்க அமெரிக்கா. இந்த பக்கம் எம்ஐ சிக்ஸும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி விட்டுற செஞ்சு விட்டுறாதீங்க. அதனால் நீங்கள் ஐஎம்எஃப் என்ன பண்ணுங்க, இந்தியா கடைசி இடத்துல கூட இருக்குது, அது முன்னேறதே டவுட்டுன்னு கூட நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்க, அது சால சிறந்ததாக இருக்கும். இங்கே கிளப்பி விட்டுறாதீங்க. ஏன்னா கிளப்பி விட்டுறாதீங்க, யாராவது ஒருத்தர் இப்படி மேலே வர்ற மாதிரி இருந்தால் அங்கே மேலே நினைக்கு மூக்கு வேர்த்து போயிடும். அந்த நாட்டை எப்படியானு சீர்குலைக்கணுன்ற எண்ணத்துக்கு வந்துடுவாங்க. கொஞ்சம் அவங்க அவங்க அமைதியாக இருப்பது சால சிறந்த நான் பர்சனலாக நினைக்கிறேன். அது நீங்கள் உங்கள் கருத்துக்களோ இல்லை இந்தியா அந்த அளவுக்கு பயமான்றதெல்லாம் அது உங்கள் பா உங்கள் பாடு, உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம், டெல்லவியூவுக்கு போகிறோம். ஏன்னா வீடியோ பதிவு பாருங்கள், பக்கத்தில் அடுத்தடுத்த புகைப்படங்களும் உங்களுக்கு நிறைய போடுறேன் நான். இதுவரை இரண்டு பேர் பக்கம், இரண்டு பேரும் மூன்று பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய டெல்லவியூடைய மேயர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இதுவரை இப்படி ஒரு தாக்குதலை நாங்கள் பார்த்ததே இல்லை, ஒரே குண்டில் இவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துமான்றதை நான் இப்போ தான் என் லைஃப்லேயே பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு அடுத்தடுத்த புகைப்படங்கள் இதெல்லாம் பார்க்குறீங்களா, இந்த இழப்புகள்லாம் ஈரான் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரானுடைய புதிய ஐஆர்ஜிசியோட கமாண்டர் அகமத் வஹாடி, இவர் தான் புதிய ஐஆர்ஜிசியோட கமாண்டராக இருக்கிறாரு. இவர்கிட்ட இதுக்கு நேற்று நைட் நடத்த தாக்குதல் அசாசினேஷன் பண்ணதெல்லாம் உண்மையான்னு கேட்கப்பட்டதுக்கு மெராபி அவர்கள்லாம் வந்து ஆமாம் உண்மைதான், நேற்று கொண்டுட்டாங்கன்ற மாதிரி சொல்கிற செய்தியை சொல்லிட்டு, நாங்கள் நடத்திய தாக்குதலில் ஒன்று பென்குரியன் விமான நிலையமும் வந்து இன்னொன்று நேவியத்தம் ஏர்பேஸ், இது இரண்டுமே வந்து பெரிய இலக்காகும். ஆனால் இது என்னன்னா அங்கே மீடியாவையோ மற்றதோ அங்கே அலோடு கிடையாது. இது ஏதோ பப்ளிக் மத்தியில் இருக்கிற விழுந்ததுனால பதிவாக கிடைச்சதுனால இஸ்ரேலால் மறுக்க முடியல. ஆனால் அந்த பென்குரியன் விமான நிலையமும் இதை விட மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க, செயல்படுத்தாத மாதிரி. இன்னொன்று நேவியத்த மேபேஸ் அதுவுமே வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இது இரண்டு பாதிப்புகள் பெரிய அளவுக்கு இருக்குது. ஆனால் அவங்க இது ஒன்று தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நகி ஹே மூணு ஹே அட்டாக்குக்கு ஃபினிஷ் ஹே, இது வந்து இஸ்ரேலுக்கே மறுக்கிறாங்க அப்படின்னு மாதிரி யார் தரப்பில், ஈரான் தரப்பில் எந்த ஒரு செய்தியை சொல்ல. மற்றொரு செய்தியும் ஈரானில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தெஹ்ரனில் இன்னைக்கு காலையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் அறுபது பேர் பக்கம் ஒரே கட்டிடத்தில் அறுபது பேர் பக்கம் இறந்து போனதா சொல்றாங்க. இதுவரை எழுபத்தெட்டு பேர் இறந்து போனதா சொல்றாங்க. எழுபத்தெட்டு பேர்ல இன்னைக்கு மட்டுமே அறுபது பேர், மீதி நேத்து வந்து பதினெட்டு பேர் தான் சொல்றாங்க. ஆனா இதே ஈரானுடைய ஊடகம் நேத்து இருபத்தெட்டு முப்பத்தி எட்டுன்னு சொன்னாங்க. அதனால அந்த கால்குலேஷன் ஏதோ கொஞ்சம் டவுட்டா இருக்கு. இருந்தாலும் மக்கள் குடியிருப்பு இருக்கக்கூடிய பகுதிகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருப்பது என்பது தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல சொல்லியிருக்காங்க. அதை அல் ஜசீரா வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆமா, அறுபது பேர் பக்கம் இறந்து போனதா வந்து சொல்லியிருக்காங்கன்றாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த செய்தி என்ன கிடைச்சிருக்குன்னா, இஸ்ரேலுக்கு அடுத்து ஈரான் வந்து இன்று இரவு வச்சு செய்ய போறாங்க, பெரிய தாக்கல் நிகழ்த்த போறாங்கன்ற செய்தி கேட்ட உடனே இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, கேட்ஸ் அவர்கள் வந்து, இங்க பாருங்க ஈரான், சப்போஸ் அப்படி ஒரு தாக்குதலை மறுபடியும் நீங்க இஸ்ரேல் மீது எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா முடிச்சிடுவோம் உங்களை, மிகப்பெரிய அடி அடிக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய சிட்டிசனே காமேனி, அயதுல்லா காமேனி அவர்களை ஆஸ்டேஜஸாக பிடிக்க வைக்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும், அந்த அளவு உங்களை அடிக்க போறான்றாங்க. ஐயா, நீங்க அடிச்ச அடிக்க அவங்க திருப்பி அடிக்காமையா இருப்பாங்க சொல்லுங்க. இல்லை இஸ்ரேல்கிட்ட இந்த கேள்வி நம்ம கேட்டுடலாம். அடிச்ச அடி திரும்புற பக்கம்லாம். ஏன்னா அதுவும் குறிப்பா பாருங்க, இந்த மனுஷன் வயசான காலத்துல நாட்டை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது அவங்களோட சுப்ரீம் லீடர், அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு அதாவது கடவுளின் படைப்பாக பார்க்கப்படுகிற ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை அவர்கிட்ட கை கொடுக்குறவங்களை எல்லாத்தையும் நீங்கள் எலிமினேட் பண்ணி வச்சிருக்கீங்களே, ஜெலன்ஸ்கிக்கு இணையாக நீங்கள் கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. இப்போ ஜெலன்ஸ்கி கிட்ட கை கொடுக்குறவங்களாம் பதவி தான் பறிக்கப்படும். ஆனால் அங்கே ஈரானுடைய சுப்ரீம் லீடர் கை காமினி அவர்கள் கூட இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் கை கொடுக்குறாங்களோ அடுத்தடுத்து தொடர்ந்து நீங்கள் எலிமினேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஈரான் உங்களை சும்மா விடுவாங்களா? இல்லை நீங்கள் மிரட்டுறது கரெக்டாக நீங்கள் மனசுக்குள்ள வந்து கேட்டு பாருங்களா ஒரு கேள்வி. எவ்வளோ அடி அடின்னு அடிச்சு அடுத்தடுத்து எலிமினேட் பண்ணிட்டே இருக்கீங்க தொடர்ந்து. இன்னைக்கு காலையில் நான் இப்போ உங்ககிட்ட முன்பு Ravikumar somu சேனலில் போட்டது கூட இப்போ வந்து கூட நாலு எலிமினேட் வருது, நாலு பேர்த்த வந்து கொண்டுட்டாங்கன்னு வருது. இந்த அளவுக்கு ரெஸ்டே விடாமல் அடிச்சுட்டே இருக்கீங்களே, நீங்கள் பதில் அடிக்க மாட்டாங்க, அடித்தா திரும்பி காலி பண்ணிடுவீங்கன்றது எனக்கு எப்படின்னு புரியல. எனக்கு இல்லை, எனக்கு புரியவே இல்லை. ஆனால் இஸ்ரேல் மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா செய்தி, ஈரானில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் மீதும் அப்புறம் மின்சார துறைகள் மீதும் கேஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கெல்லாம் வந்து தாக்கல் நடத்த போகிறாங்க. அதையும் கொஞ்சம் எச்சரிக்கிறாங்க. சப்போஸ் இந்த தாக்குதலுக்கு யூகே யூஎஸ்லாம் உதவி பண்ணாங்கன்னா அவங்க கதையும் முடிய போகுதுன்னு இருக்காங்க ஈரான் தரப்புல. யார் கதையை யார் முடிக்க போறாங்கன்னு தெரியல. இந்த பத்து நாள் ரொம்ப ரொம்ப ஒரு மிக சிறந்த நாட்களாக இருக்கும். பத்து நாளைக்கு அப்புறம் தான் அவங்கவுங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் கொஞ்சம் ஓஞ்சி போகும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க. அதோட சேர்ந்து வார்த்தைகளும் வார்த்தை மோதல்களும் ஆயுத மோதல்களும் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது. அது இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டு உங்களுடைய வான் தடுப்பு சாதனங்கள் தொடர்ந்து நீங்க தூக்கணும்னு நினைக்கும் போதே உங்களை அடிக்கிறோம், அடிச்சுட்டே இருக்கிறோம், முக்கியமான பகுதியில் நாங்கள் இலக்குகள் வைக்கிறோன்றாங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது கூட ஜஸ்ட் now maybe நான் பேசிட்டு இருக்கும்போது அடுத்த ரவுண்டு மூன்றாவது ரவுண்டு தெஹ்ரான் மீதும் மற்ற இடத்துல மீதும் தாக்கல் நடத்துறது வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த டேப்ரிஸ்னு ஒரு பகுதி இருக்கு, அணு உலைகள் பக்கத்தில் இருக்கிற பகுதி. அந்த பகுதி என்ன நினைச்சிட்டாங்கன்னே தெரியல. இஸ்ரேல் வந்து டெய்லியும் தாக்கல் நடத்துறாங்க அந்த பகுதி, அந்த டேப்ரிஸ்ன்ற பகுதியில். ஆனால் ஃபார்டோ அப்படின்ற கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் முன்ற பதிவில். அங்கே வந்து அணு உலைகள், அதாவது ஈரான்ல இருக்கக்கூடிய சென்சிட்டிவ் ஏரியா, அந்த அணு உலைகள் மீது தாக்கல் நடத்தினாலும் எந்த சேதாரமும் இல்லை அப்படின்னு ஈரான் தரப்புல ஒரு செய்தியை சொன்னாங்க. ஐஏஏ கிராசி அவர்கள் இந்த செய்தியை உறுதிப்படுத்துறாங்க. உடனே இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இன்னும் குறி வைக்கல அந்த பகுதிக்கு, ஆனால் எங்க குறி வைக்கப்பட்ட பகுதியா இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வந்துடுறோம், ஆனா இது வரைக்கும் நாங்கள் தாக்கல் நடத்தலைன்னு ஐ ஐடிஎஃப் வந்து எகத்தாளமா பதில் கொடுக்குறாங்க. இந்த பதிலெல்லாம் கொடுக்குறீங்க, எல்லாம் பண்றீங்க, ஆனா அவங்க உங்களை திருப்பி அடிச்சா மட்டும் முடிச்சுடுவோம் கதையே அப்படின்றது எனக்கு எந்த வகையில் நியாயம்னு தெரியல. சண்டைன்னா இரண்டு தரப்புலையும் சட்ட கிளியை தான் செய்யுன்றதுல நம்ம ரஷ்யா உக்ரைன் வார்லேருந்து நம்ம பா அதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் your honour. அதையும் நான் கூடுதலாக சொல்லிடுறேன். இன்னும் ஒரு சில அணு உலைகள்லாம் வந்து ஓரளவுக்கு சேதாரம் தான் இருக்கு, பெரிய அளவுக்குலாம் சேதாரம் இல்லை, செயல்பாட்டில் இருக்குன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டேப்ரிஸ் பகுதியும் மற்ற இன்னும் ஒரு சில பகுதியில் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இஸ்ரேலினுடைய போர் விமானங்கள் இப்போ நான் வீடியோ எடுக்க வரும்போது கரெக்டாக அந்த வீடியோ எடுக்கும்போது நாலு மணி மேபி ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ள உங்களுக்கு ரீச் ஆகிடும். மேபி அந்த வீடியோ ரீச் ஆகும்போது இப்போ இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்கல் நடத்தாத வாய்ப்புகள் இருக்குது. அந்த பதிவு உங்களுக்கு இரவு பதிவும் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நான் மிகப்பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, மொசாத் வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க, இந்த ஒரு வெஹிக்கிள் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த வெஹிக்கிள் இருந்தால் ட்ரோன் வந்து ட்ரோன் கடத்தப்பட்டு இதன் மூலியமாக தான் உள்நாட்டுக்குள்ளார இருந்தே அவங்களுடைய வான் தடுப்பு சாதனங்கள்லாம் தாக்குதல் அளிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நாள் வந்து இஸ்ரேல் தாக்கல் நடத்துச்சு இல்லையா, அந்த முக்கியமான வெஹிக்கிளை இன்னைக்கு கைப்பற்றிட்டாங்க. தட்டி தூக்கலே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏரோஸ்பேஸ் பக்கத்தில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த மொசாத் பயன்படுத்திய வாகனத்தை கைப்பற்றியிருக்கிறாங்க. இந்த ஆப்ரேஷன் சேம் உக்ரைன் எப்படி ரஷ்யாவுக்குள்ளார ஸ்பைடர் வெப்ன்ற ஆப்ரேஷன் தொடங்கினாங்களோ அதே மாதிரி தான் இந்த ஆப்ரேஷன் ரைசிங் லயன்லையும் இந்த மாதிரி குட்டி வெஹிக்கிளில் ட்ரோன் ஈஸியாக உள்ளே கொண்டு வந்து ஈரானை நிலைகுலை வைத்த ஒரு வாகனம், மொசாத் பயன்படுத்திய ஒரு வாகனம் ஐஆர்ஜிசியோட கையில் கிடைத்திருக்கிறது. இனி யாரெல்லாம் அதை பயன்படுத்தினார்கள் என்ற ஒரு அடுத்த கட்ட விசாரணைக்கு நாங்கள் போக போகிறோம், வச்சு செய்ய போகிறோம் உங்களன்ற மாதிரி ஈரான் தரப்பில் சொல்லியிருக்காங்க. இனி எந்தெந்த கைதுகள் வரப்போதோ தெரியல, பார்த்துங்க. லிங்க் வந்து யாராவது இறந்த ஐஆர்ஜிசியோட தலைவருக்கு ஏதாவது லிங்க் இருக்கா வந்துற போது அதையும் கொஞ்சம் டீசெண்டாக வெளியிட்டுருங்க, நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா உங்கள் ஐஆர்ஜிசிக்குள்ளார ஒரு ஓட்டை ரெண்டு ஓட்டை இல்லை, திரும்புகிற பக்கம்லாம் ஓட்டையாக இருக்குது ஒரு ஆனர். ஏன்னா அங்கே அந்த அளவுக்கு ஓட்டை இல்லைன்னா உங்களுடைய முக்கிய நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சர்வசாதாரணமாக தெரிகிறது ஒரு ஆனர். தொடர்ந்து அசாசினேஷன் அங்கே போயிட்டே இருக்குது. உங்களுக்கு நான் நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு இன்னைக்கு மட்டுமே, இன்னைக்கு காலையிலிருந்து சாயந்தரத்துக்குள்ளார ஒரு பன்னெண்டு பேர் பக்கம், நான் Ravikumar somu சேனலில் சொல்லாமல் இது மட்டும் புதுசாக சொல்கிறேன், அந்த அளவுக்கான அசாசினேஷன் அடுத்த புது லிஸ்ட்டில் வந்திருக்கு தொடர்ந்து. ஸோ அதுக்காக சொல்கிறேன் நான், எங்கேயோ கோட்டை விட்டுருக்கீங்க. இஸ்ரேல் இப்போ எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்னா ஹெஸ்புல்லாவையும் ஐஆர்ஜிசியையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. ஹெஸ்புல்லா இருக்கக்கூடிய முக்கிய தலைகளை அடுத்தடுத்து அடுத்தடுத்து போட்டே இருந்தாங்க. அதே மாதிரி எங்கேயும் அடுத்தடுத்த தலைவர்கள் வந்து கொல்லப்பட்டுட்டே இருக்கிறார்கள் என்பதும் நிதர்சனமான உண்மை. கொஞ்சம் எல்லா தலைவர்களும் முடிந்த அளவுக்கு பங்கர்ஸ்குள்ள போங்கன்றதை இன்னொரு ரெக்வஸ்ட் ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அங்கே ஈரானுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க. ஏன்னா நேற்று டெல்லவியூவில் அடிச்சிட்டாங்க இல்லையா, அந்த டெல்லவியூவில் அடித்த அடி வந்து மிகப்பெரிய ஒரு அடி. மரண பயத்தில் இருக்கிறனால இஸ்ரேலுக்கு வந்து சாதிச்சிட்டோம்லே, கொண்டாடுங்களே, போடுங்களே வெடியன்றாங்க. இப்போ அவங்களுடைய இறப்புகள் எல்லாம் தாண்டி இந்த பக்கம் அவங்களுக்கு ஒரு மன ஆறுதல்களையும் மன சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கிறது என்று என்று ஈரானுடைய மக்கள் வந்து கொக்கரித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் கூடுதல் தகவல் இவரானார். அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, எலான் மஸ்க் கிட்ட ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்குறாங்க. அங்கே ஈரானில் பெரும்பாலான மக்கள் இப்போ நெட்டு இன்டர்நெட்டை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சும்மா இல்லாமல் வாட்ஸ்அப்பில் செய்தியை எடுத்து அதை எடுத்து இதை எடுத்து போட்டுட்டே இருக்கிறாங்க. அதனால நெட்டை பயன்படுத்தக்கூடாதுன்னு கேட்குறாங்க. இப்போ தான் எலான் மஸ்க் வந்து ஓடி வராரு, இல்லை இல்லை நான் கொஞ்சம் மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கலாமான்னு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய செய்திகள். ஃபைனலாக உங்ககிட்ட ஒரு செய்தியை முடிக்கணும் அப்படின்னா அந்த வரைபடத்தில் பாருங்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான இலக்குகள் வைக்கப்பட்ட பகுதி. மேலே கருப்பு கலர் இருக்குல்ல, கருப்பு கலர்லாம் வந்து மிலிட்ரி கமாண்டர் இருந்த பகுதியெல்லாம் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க இந்த இரண்டு நாளில். தெஹ்ரானில் தான் எல்லாத்தையுமே அடுத்தடுத்து கமாண்டர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அடுத்து இன்னொரு கலர் பார்த்தோம்னா இந்த ஈராக்குன்னு சொல்லிட்டு குவைத்து பக்கத்தில் ஒரு கலர் இருக்குது பாருங்க, அந்த ஓரமாக அந்த மூன்று இடத்துல அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தாக்கல் நிகழ்த்தி அடிச்சிருக்காங்க. அடுத்து நியூக்ளியர் சயின்டிஸ்ட், நான் இதுதான் சொல்றேன், இன்னைக்கு காலையில் நிகழ்த்தினது. நியூக்ளியர் சயின்டிஸ்ட் மட்டும் பன்னெண்டு பேத்துக்கு மேலே அடுத்தடுத்து கொண்டிருக்காங்க இன்னைக்கு, அதுவும் இங்கே நிகழ்த்தப்பட்ட தாக்குதல். அடுத்தது வந்து இந்த சிவப்பு கலர்லாம் வந்து surface to surface missile system தாக்கல் நடத்தி அழிக்கப்பட்டிருக்கிறது. மஞ்சள் கலர் வந்து நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இப்போதைக்கு இஸ்ஃபஹான் மேலே தான், அந்த டேப்ரிஸ் பகுதியும் மற்ற பகுதியிலும் இன்னும் நாங்கள் கை வைக்கல, மற்ற பகுதி தான் கை வச்சிருக்காங்க. அதனால பாதிப்புகள் இல்லைன்னு சொல்றதுனால அந்த பகுதியை விட்டு வச்சிருக்காங்க. இந்த வரைபடம் தற்போது கிடைத்த செய்தி. இன்னும் அடுத்தடுத்து சுட சுட வர செய்திகள் உங்களுக்கு இரவு பதிவுகளை ஷேர் பண்றேன் நான். ஜோர்டனும் ஒரு சில ஈரானுடைய ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. அதுவும் குறிப்பா ஈரான் வந்து இந்த வரைபடத்தில் பாக்குறீங்கல்ல, அந்த ஈஸ்ட் அசர்பைசான் ப்ராவினன்ஸ் இந்த இடத்துல தான் அதிகமான டார்கெட் வைக்கிறாங்க. அந்த டேப்ரிஸ் டேப்ரிஸ் பகுதியில் இது ஃபுல்லாக டார்கெட் வச்சுட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. இந்த டார்கெட் எதுக்காகன்றதை நம்ம உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன் நான். இது ஓரளவுக்கு நம்ம ஈரானோட பதிவுகள் நம்ம முடிச்சிட்டோம். நம்ம அடுத்து இன்னைக்கு அமெரிக்காவுக்குள்ளார பெரிய ஒரு போராட்டம் அங்கங்கே நடந்துட்டுருக்கு. அதில் லாஸ் வேகாஸ் பகுதியில் திடீர்னு ஒரு கேஷினோவுக்கு பக்க வெளியே பெரிய ஒரு கேஷினோ இருக்குது. அந்த ஏரியா ரிசல்ட் ரிசோர்ட் இருக்குது. அந்த ரிசோர்ட் பக்கத்தில் ஒரு பெரிய குண்டு வெடிப்பு, சாதாரண குண்டு வெடிப்பு டமார்னு வெடிஞ்சிருக்கு. சேதாரங்கள் எதுவும் தெரியல. பாருங்க அமெரிக்கா, உங்களுக்கு உங்களுக்கு என்னப்பா ஈஸியாக கண்டுபிடிப்பீங்க. ஒன்று சீனான்னுவீங்க, இல்லைன்னா ஈரானுன்னுவீங்க, இல்லைன்னா அங்கே ரஷ்யான்னு சொல்லிடுவீங்க. முன்கூட்டியே நீங்கள் தீர்ப்பு சொல்லிடுறீங்க. இல்லைன்னா மைக்ரன்ஸ்ன்னுவீங்க. கொஞ்சம் சீக்கிரம் பெரிய பதற்றமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இப்போ நம்ம ரஷ்யா உக்ரைன் கிட்ட போனோம் அப்படின்னா, அதாவது இப்போ உக்ரைனுக்கு என்ன கவலைன்னா, கொஞ்சம் ரஷ்யா வந்து ஒரு ரெண்டு நாளாக விட்டு வச்சுருக்காங்க. இந்த வரைபடத்தை பாருங்களேன். இது வந்து பதிமூணாம் தேதி இரவு வரைக்குமே பெருசாக தாக்குதல் இல்லை உக்ரைனுக்குள்ளார. அதனால உக்ரைன் என்னன்னா, ஏன்பா சும்மா இருக்கீங்க அப்படின்னு லைட்டாக போயிட்டு கிள்ளிட்டு வந்துடுறது. இப்போ எங்கள் கீழே இருக்கக்கூடிய கிரீமியா பகுதி பாருங்க. இந்த கிரீமியா பகுதியில் பெரிய தாக்குதல் மூன்று இடத்துல தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது ஒன்று. இது இல்லாமல் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி ரஷ்யாவோட டீப் இன்சைட் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அங்கே போயிட்டு ஒரு கெமிக்கல் பிளான்ட் ஒன்று இருக்கு. அந்த கெமிக்கல் பிளான்ட் மீது தாக்குதல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு தாக்குதலை நேற்று முன்னெடுத்திருக்காங்க. ஏன்னா ரஷ்யா கொஞ்சம் ஏதோ ரெஸ்ட் எடுத்திருக்காங்க போல. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னப்பா அந்த பக்கம் ரெஸ்ட்லேயே இருந்தீங்கன்னா எப்படி அப்படின்னு லைட்டாக அப்படி கிள்ளி விட்டுறது. அப்புறம் அடி அடின்னு அடிச்சாங்கன்னா ஐயோ எங்களை அடிக்கிறாங்க, ஐயோ எங்களை அடிக்கிறாங்கன்னு கத்த வேண்டியது. இப்போ நீங்க என்ன பண்ணியிருக்கணும், அவங்க அமைதியா இருக்காங்கல்ல, சரி இவ்வளோ ஆப்ரேஷன் நடந்ததுக்கப்புறம் ரெண்டு நாள் சரி பேச்சுவார்த்தை வருமா, நீங்கள் ட்ரை பண்ணலாமா ட்ரை பண்ணக்கூடாதா, இல்லை நாங்கள் தயாராக இருக்கோம்னு இப்படி சீண்டி விட்டுட்டீங்க. நாளைக்கு பாருங்களேன், கிட்டத்தட்ட மறுவைத்த நபர்கள் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, நாளைக்கு வந்து அடி அடின்னு அடிக்க போகிறாங்க உக்ரைன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு என்ன பண்ணாரு, கொய்யா முய்யான்னு கத்த போகிறாங்க. இப்போ சண்டைன்னா சட்ட கிளியை தான் செய்யும். அது இஸ்ரேல் ஈரானாக இருந்தாலும் சரி, அது ரஷ்யா உக்ரைனாக இருந்தாலும் சரி, நீங்கள் கிள்ளி விட்டுட்டு கடைசியில் அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னா அதை நம்ம எந்த வகையிலும் தெரியல. அதனால தான் இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, இந்த வெஹிக்கிளில் கொண்டு வந்து இறந்த உடல்களை ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் கொடுத்ததுக்கு காக்க வச்சுட்டாங்க. இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்க, ட்ரெயினில் அனுப்பிட்டாங்க. பெரிய பெரிய பாக்ஸு அவங்க வாங்கினாலும் சரி வாங்கினாலும் சரி கொண்டு போயிட்டு இலையில இறக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி இரநூறு இப்போதைக்கு. அதனால என்ன பண்ணுறோம், செட் செட்டாக ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறா கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்கோம், வந்து வாங்கிக்கோங்கன்ற மாதிரி ரஷ்யா தரப்பில் சொல்ல வராங்க. அது அவங்க தான் எப்படி என்ன ரிசீவ் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம் நம்ம. அதே போல் சுகோய் டுவெண்ட்டி நைன் ச சுகை விமானம் எஸ்யூ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க ரஷ்யானுடைய வீரரே சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. கையிலிருந்து திடீர்னு அடிச்சதுல சுட்டு வீழ்த்தியிருக்காங்க ஃப்ரெண்ட்லி ஃபயரில். இந்த மாதிரி தகவல் டக்குன்னு கிடைச்சதுன்னா ஈஸியாக போட்டுடலாம். ஏன்னா எந்த விமானமாக இருந்தால் நம்மளுக்கு என்னங்க சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு பாருங்கள். இதே தாங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் இருந்தால் என்ன, இல்லை நம்மளுக்கு ரஃபேல் சுட்டு வீழ்த்தியிருந்தா கூட நான் வீடியோ பதிவோ மற்றதோ கிடைச்சா ஆமாங்கன்னா ஆமாங்கன்றேன், ஃபேக்கான வீடியோனா ஃபேக்குன்னு சொல்கிறேன். அதை விட்டு நீங்கள் அந்த அந்த பதிவை வச்சுட்டே நீங்கள் ஜட்ஜ் பண்ணாதீங்க. என்ன ஏதுன்னு உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. ஜி செவன் நாடுகள்கிட்ட ஜெலன்ஸ்கி போயிட்டு முறையிடுறாரு. அது இல்லாமல் ஜி செவன் நாடுகள் வந்து அந்த ஆயில் ப்ரைஸ் கேப் இருக்குல்ல, அதை குறைப்பதற்கு அமெரிக்கா ஒத்து வரல. நாற்பத்தஞ்சு டாலர்ல யாரும் கொடுக்க மாட்டாங்கன்னு அமெரிக்கா இல்லாமல் அந்த முடிவு எடுத்திருக்காங்க. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ன்னு தெரியல. ஐரோப்பா நாடுகள் இனி ரஷ்யா கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஃபெர்டிலைசர் உரம்லாம் இருக்குல்ல, அதை வரக்கூடிய ஜூலை ரெண்டாயிரத்தி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து தடை விதிக்கிறாங்க. இந்த ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் யூகே வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்கக்கூடிய ஃபெர்டிலைசரை தடை விதிச்சாங்க. இன்னைக்கு யூகேவோட விவசாயம் முழுமையாக காலியாகிட்டு அவங்க பொருளாதார நெருக்கடிக்கு மிக முக்கிய காரணமே ரஷ்யாவுடைய உரம் மீது தடை விதிக்கப்பட்டது தான். அங்கே விவசாயமே பண்ண முடியல. ஏன்னா உரத்தோட விலை ஏறிச்சு அப்படின்னா இங்கே விளை பொருட்களோட விலை ஏறும். அப்போ விவசாயம் என்ன பண்ணுவாங்க, ஒன்று கட்புடி வந்தால் விவசாயம் பண்ணுவாங்க, இல்லை விவசாயமே பண்ணாமல் போயிடுவாங்க. இன்னைக்கு இந்த பாதிப்புனால தான் யூகே பெருசாக பாதிக்கப்பட்டது. அது கூடிய விரைவில் ஐரோப்பா நாடுகள் அந்த முடிவுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேர்ல்டுலே ஃபெர்டிலைசர் அதிகமாக தயாரிக்கக்கூடிய ஒரு நாடு ரஷ்யா. அதுக்கான கேஸ் ப்ரொடக்ஷன் அவங்ககிட்ட இருக்கு. அதை இவங்க பேன் பண்ணுறதுனால இனி பார்க்கலாம் எப்படி என்ன வரப்போகுதுன்றதை நம்ம முடிவு பண்ணலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்தியா குறிப்பாக கனடா கிட்ட மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. ஷே அதாவது இன்டெலிஜென்ஸ் ஷேர் பண்ணுற மாதிரி டெரரிசம், அப்புறம் க்ரைம், அப்புறம் எக்ஸ்ட்ரீம்ஸ் நெட்வொர்க்கு, இது மூன்றையும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சமீப காலமாக இதுக்கு முன்னாடி இருந்த ட்ரூடி அவர்களோட ஒப்பந்தம் பண்ணனால கொஞ்சம் இழு இழுபறி நிலைமையாக இருந்தது. இப்போ இவர் வந்ததுனால, கார்னி அவர்கள் வந்ததுனால கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு வீடியோ பதிவு, இது வந்து துபாயில் இப்போ ரீசெண்டாக இப்போ நான் வரும்போது வீடியோ எடுக்கும்போது வந்தது, துபாயில் இருந்த ஸ்கை ரேப்பர் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் மக்களுக்கு மேலே இருக்காங்க. திடீர் பற்றிய தீயினால் நல்ல வேளை மக்களுக்கு யாரும் எந்த சேதமும் இல்லை. அவசர கதவின் மூலமாக எல்லாத்தையும் உடனே வெளியேற்றிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. உயிர்கள் உடைமைகளும் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, பட் சேதாரம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க துபாயில் திடீர் நிகழ்வு அங்கே இருக்கக்கூடிய ஸ்கை ரேப்பரில். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.